Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் பொரியல் செய்கிறதுக்காக அரை கிலோ முருங்கைக்காய் எடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ முருங்கைக்காய் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயத்தை கடாயில் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருந்த முருங்கைக்காவை இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி திறந்து பார்த்துக்கலாம். நமக்கு நல்லா முருங்கைக்காய் வெந்துருச்சு. இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். முருங்கைக்காயில் இரும்பு சத்து இருக்கிறதுனால வாரத்தில் 2 முறை இந்த மாதிரி நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயும் தயிர் சாதம் கூட, சாம்பார் சாதம் கூட இதை தொட்டுக்க வச்சுன்னு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். முருங்கைக்காய் பொரியல் செய்ய வாங்கும்போது முருங்கைக்காய் முத்தலாக இருக்கக்கூடாது, டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் பிஞ்சும் இல்லாமல் முத்தலும் இல்லாமல் மீடியமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்காய். மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா பச்சை வாடை போயிடுச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு முருங்கைக்காய். இந்த டைமில் ஏற்கனவே 50 கிராம் வேர்க்கடலை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் பொரியலுக்கு வேர்க்கடலையும் சேர்க்கலாம், தேங்காய் வேணுன்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வேக வைக்க தேவையில்லை, கொஞ்ச நேரம் அப்படியே கலரி இறக்கிடலாம்.
இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி திறந்து பார்த்துக்கலாம். வா, வாசனையே வேறு லெவலில் இருக்குது. முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக வந்திருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ முருங்கைக்காய் பொரியல் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.